அனைத்து பிரச்சினைகளுக்கும் ஒரே தீர்வு Abirami Anthathi பாடல். கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் Abirami Anthathi எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர்ப் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்துகொண்டு தெரிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெருவிப் பிறந்தேன்நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தேன் விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்துசென்னி குனித்தரும் சேவடி கோமளமே கொன்றை வார் சடைமேல் பனித்தரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனித்தரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையாள் வருந்திய வஞ்சி மங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நெஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே.